இந்தியன் வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நிகர லாபம் கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் உயர்ந்து எட்டாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடியாக உள்ளது என இந்தியன் வங்கியின் தலைமை நிர்வாக இயக்குநர் எஸ் எல் ஜெயின் தெரிவித்துள்ளார். இந்தியன் வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டின் நிதிசார் முடிவுகள் குறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது இந்தியன் வங்கியின் தலைமை நிர்வாக இயக்குநர் எஸ் எல் ஜெயின் நிருபர்களிடம் கூறியதாவது: இந்தியன் வங்கியின் உலகளாவிய வணிகம் முந்தைய ஆண்டை விட பன்னிரண்டு சதவிகிதம் உயர்ந்து பன்னிரண்டு புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் கோடி என்ற அளவை எட்டியிருக்கிறது.
Of thirteen percent, our RAM retail, RAM is retail, agri and M S M E has grown by fourteen percent. Under RAM, retail credit has grown by fifteen percent. The retail growth is backed by the growth of home loan, which is growing at eleven percent. Auto loan is growing at forty-nine percent. Personal loan is growing at ten percent. Likewise, in agriculture has grown by nineteen percent. Under agriculture, the crop loan has grown by nineteen percent. Investment credit grown by ten percent. Agri allied by sixty-two percent. Infrastructure and other ancillaries fourteen percent. So put together, agriculture has grown by nineteen percent. The M S M E has grown by six percent, but there's a huge recovery last year. So standard M S M E has grown by ten percent. And as a result, our growth in a RAM portfolio is fourteen percent. And since the credit growth was thirteen percent and RAM has grown by fourteen percent, resulting into improvement in RAM percentage to total domestic credit from sixty-one point four three to sixty-two point two one percent. So we are maintaining sixty-one, sixty-two percent of RAM credit to total credit, and the corporate credit has grown by ten percent. This business mix is giving us a good return. At the same time, we are able to spread the risk.
மேலும் நிகர லாபம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு கோடியாக இருந்தது. அது ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் உயர்ந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எட்டாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடியாக உள்ளது. அதேபோல வரிக்கு முந்தைய லாபம் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து கோடியிலிருந்து எண்பத்தி ஐந்து சதவிகிதம் உயர்ந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடியாக உள்ளது. செயல்பாட்டுக்கான லாபம் பதினைந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒரு கோடியிலிருந்து பத்து சதவிகிதம் உயர்ந்து பதினாறாயிரத்து எட்நூற்று நாற்பது கோடியாக உள்ளது. நிகர வட்டி வருவாய் இருபதாயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து கோடியாக இருந்தது இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு கோடியாக அதிகரித்துள்ளது. பதினைந்து சதவிகிதம் உயர்ந்துள்ளது. கடன்கள் மீதான வருவாய் எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு சதவீதமாகவும், முதலீடுகள் மீதான வருவாய் ஆறு புள்ளி எண்பது சதவிகிதமாகவும் வளர்ச்சி அடைந்துள்ளது. வருவாய்க்கான செலவு விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி தொன்னூற்றி இரண்டு சதவிகிதமாக இருக்கிறது. மேலும் இந்தியன் வங்கி மூன்று டிஜிட்டல் பேங்கிங் யூனிட்டுகள் உட்பட உள்நாட்டில் ஐந்தாயிரத்து எட்நூற்று நாற்பத்தி ஏழு கிளைகளை கொண்டிருக்கிறது. இந்த கிளைகளுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கிராமப்புறங்களிலும், ஆயிரத்தி ஐநூற்று முப்பது சிறு நகரங்களிலும், ஆயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு நகர்ப்புறங்களிலும் மற்றும் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு பெருநகரங்களிலும் செயல்படுகின்றன. இந்த இடங்களில் வாடிக்கையாளர்கள் மையத்தில் பணிபுரியும் நபர்களுக்கு சிறப்பான சேவை வழங்க பயிற்சி அளிக்கிறோம். டிஜிட்டல் வழியாக தொழில்கள் மேற்கொண்டதால் தற்போது எண்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி என்ற அளவை எட்டியிருக்கிறது. இதுவரை மொத்தத்தில் எழுபத்தி எட்டு டிஜிட்டல் பயணங்கள், பயன்பாடுகள் மற்றும் செயல்முறைகள் அறிமுகம் செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மொபைல் பேங்கிங் சேவையின் பயனாளிகள் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் உயர்ந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு கோடி என்ற எண்ணிக்கையை எட்டியிருக்கிறது. யூபிஐ பயனாளிகள் மற்றும் நெட் பேங்கிங் பயனாளிகளின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஏழு சதவிகிதம் அதிகரித்து ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மற்றும் ஒன்று புள்ளி ஆறு கோடி என்ற அளவை எட்டியிருக்கிறது. புதியதாக சேர்ந்துள்ள யூபிஐ கியூஆர் வர்த்தகங்களின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டின் அளவை விட நாற்பத்தி மூன்று சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. பிஓஎஸ் முனையங்களின் மொத்த எண்ணிக்கை முந்தைய ஆண்டை விட ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பது என்ற எண்ணிக்கையை எட்டியிருக்கிறது என்று அவர் கூறினார்.